ராணிப்பேட்டை குட்டி சரண் பேச பாருங்க சார். அங்கிள் ஆண்டி செம்ம சோதனை, செம்ம இது ஆண்டி. எதுக்காக நான் சந்தோஷமாக பேசுறேன்னா எல்லாமே போயிடுச்சு ஆண்டி. அப்பாவை காணோம் ரொம்ப நாள், நாங்கள் ரெண்டு நாள் தேடினோம், அப்பாவை காணோம். எனக்கு ஒன்றுமே புரியல. இப்போ எப்படி உங்களுக்காக வீடியோ போடுவார் எனக்கு ஒன்றும் புரியல. எப்படி ம ஜனங்களுக்கு கம்மி கம்மி ரேட்டில் கார் எடுத்துருவாரு எனக்கு ஒன்றுமே புரியல. யார் வீடியோ பிடிக்க போகிறா இன்னும் நீங்கள் யார் யார் முகத்தை பார்ப்பீங்க, யார் நம்பி வந்து கார் வாங்கி எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. எனக்கு சோதனையாக இருக்குதுங்க. இந்த வண்டி வந்துக்குது, நானே தான் போடுறேன். அப்பா ரெண்டு நாள் ஆச்சுங்க காணுங்க. என்னால் முடியலைங்க. கண்டிப்பாக போலீஸ் ஸ்டேஷனில் யாருன்னா உன்னால் முடிஞ்சது பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். சத்தியமாக முடியலைங்க. எங்கள் அப்பா பாருங்க, யாரும் யாருமே இல்லைங்க. எங்கள் அப்பா நீங்களே பாருங்க.
தெரியுங்கிற யாரையோ
இதே நம்ம எங்கள் அப்பா காணும்டா.
என்னது பிரிப்பா காணோமா?
ஆமாண்டா,
எப்படி வீடியோ போடுவாரு
தெரியலடா. ஜனங்க எப்படி கார் எடுத்துருவாரு, என்னால் சத்தியமாக முடியலங்க. அப்பா காணுங்க. கண்டிப்பாக பார்த்து கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க. யாரை நம்பி கார் எடுப்பாரு, இன்னும் யார் முகத்தை பார்ப்பாரு தினமும் காலைல வீடியோவில் எனக்கு ஒன்றுமே புரியலங்க. கண்டிப்பாக எங்கள் அப்பா கண்டுபிடிச்சி கொடுங்க. யாருக்காக நம்மளை வீடியோ போட பாரு. எப்படி போ எப்படி போ காணோம்
தெரியலையே. பிரிப்பா வந்துரு பிரிப்பா
என்ன வந்துரு. ஓ ஓ ஓ
நல்லா வேணுங்க. நீங்க எல்லாருமே கூப்பிடுங்க. லோ பட்ஜெட் சரவணா சத் கேக்குற சத்தமா
கூப்பிடுங்க கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
கூப்பிட்டுட்டே இருங்க.
கேக்குற சத்தமா
கேக்குற நீங்களும் கூப்பிடுங்க. கேக்குற சும்மா சத்தமா
கூப்பிடுங்க. அங்க இருக்காரா, இங்க இருக்காரா, அங்க இருக்காரா, இங்க இருக்கிறாரா?
எங்கேயுமே இல்ல.
எங்க மேலுங்க. அப்பா காண ரெண்டு நாள் ஆயிடுச்சுங்க. கண்டிப்பா நீங்களும் கண்டுபிடிங்க. முடிஞ்சாலும் கண்டுபிடிங்க. அப்பா காணுங்க எப்படியாச்சும். எனக்கு ஒன்றும் புரியலப்பா. இப்போ எப்படி நம்ம அப்பா கண்டுபிடித்த வழியை பார்க்கணும். மெயினா வீடியோ போகிறது அப்பாற்பட்டது.
ஹரி ஒரே நிமிஷம் இரு, ஒரே நிமிஷம் இரு. நான் ஒரு மந்திரம் சொல்லி பார்க்கலாமா?
எனக்கு தெரியும் பழைய காலத்துல மந்திரம் சொல்லிட்டு யா- யாரா இருந்தாலும் கண்டிப்பா வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு மந்திரம் சொல்லு, மந்திரம் சொல்லி பார்க்கலாம்.
ஒரு சொல்லி பார்க்கலாமா? சுக்லாம்பரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வரதம்யாய சரண விக்னோவ உபசாந்தயே. ஹரிகரன் நீ ஒரு மந்திரம் சொல்லி பார்க்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு ம- எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபேமஸான மந்திரம் இருக்குது.
உங்க அப்பாவுக்கு முச்ச மந்திரமே சொல்றான்.
அதை சொல்லிட்டா எல்லாம் வ- எங்க அப்பா வந்துடும்னு நினைக்கிறேன்.
வண்டியை பார்த்தா சும்மா கோமுன்னு இருக்கும்.
அப்படியே கம்முனு இருக்கான். எங்க புது ரூம்ல போய் சாமி விளக்கு குத்து விளக்கு ஏத்துங்க. எங்க அப்பா வந்துடுவாருங்க. பாருங்க, இப்ப பாருங்க, எங்க அப்பா வரா பாருங்க. வெறித்தனமா பாருங்க.
நல்லா தெளிவா சார். அழகான வண்டி, செம்மையான வண்டி, நச்சுன்னு நறுக்குன்னு செம்மையான வண்டி சார். வண்டி நான் வண்டி நூற்றுக்கு நூறு வண்டி சார். அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, ரெண்டு ஒன்று இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு, பதினொன்று ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. A C power steering power window central lock, ரெண்டு கியர் பேக், டமால் டமால் நச்சு செம்மையான வண்டியை விட்டுறாதீங்க. அதே மாதிரி சன்ரூஃப் பிளாக் இது நான் எல்லாத்தையும் காட்டுறேன் பாருங்க. எங்கள் எங்கள் பசங்க ரொம்ப தேடி பார்த்துருந்தாங்க. ஆனால் உள்ளே இருந்தேன் நான். சன்ரூஃப் போட வெளியே வந்து போயிடலாம். ஹாய் பாருங்க, வெளியே வந்து சொல்கிறேன் பாருங்க, எல்லாருக்கும்.
Ranipet low budget Saravanan bus பாருங்க சார். அட்டகாசமா தெல்ல தெளிவா செமையாக வண்டி பாருங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினொன்னுல ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட் இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் அல்வா. செம்மையா இருக்கு சார் வண்டியை, விட்டுறாதீங்க. இந்த ரேட்டு கேட்டினா அசந்து போயிடுங்க. இன்னைக்கு மார்க்கெட்டு மூணாயிரம் ரூபா மூணே கால் ரூபா வித்துருக்குது. மூணு ரூபா சொன்னாங்க, ரெண்டு தொண்ணூறு சொன்னாங்க, ரெண்டு அறுபது சொன்னாங்க, ரெண்டாயிரம் ரூபா சொல்லிடுறாங்க சார். ரெண்டரை ஒச்சு காட்டுறேன் சார் நான். ரெண்டரை ஒச்சை தர வண்டியை. ஏன்னா A C power steering power window central lock air bag ரெண்டு ஏர் பேக்கு நாலு டயர் நச்சுன்னு சார் வண்டி. உள்ள எல்லாத்தையும் இன்டர்லாம் காட்டுறேன். இன்ஜின் வந்து கப்பா இன்ஜின் வண்டி நல்லா இருக்கும் சார். சார் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஒன்றாம் தேதி, இன்னைக்கு மட்டும் பார்த்தோன்னா ஒம்பது வண்டி கொடுத்துருங்க பாருங்க. நான் ஏன் சொல்லிட்டேங்களா, நம்ம வாங்கின வேலையை சொல்லுவேன், விற்ற வேலையை சொல்லுவேன். இப்போ விற்ற வேலையை சொன்னோன்னாக்கா எல்லாரும் ஜனங்க பார்க்குறாங்க. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா சரவணன் விலை குத்தாரா அப்படின்ற ஒரு மனசில் தைரியம் தன்னம்பிக்கை வந்துடுது. நம்மளே சாப்பிடும். ஒரு அண்ணன் சொன்னார், மேஸ்திரி வேலை செய்கிற என்னால் வாங்க முடியாது. நிச்சயமாக இந்த வீடியோ பார்த்து கம்பல்சரி அந்த அண்ணன் வண்டி வாங்குவார் பாருங்க. சார் நம்மளால் முடியாது, வராது, போகாது தெரியுன்ற வார்த்தை வராது. எல்லாம் இனிமேல் ரக ரகமாக விலை கம்மியாகவும் பெரிய வண்டியும் தருவேன், இன்னும் விலை கம்மியாக தருவேன். எனக்கு யாரை பற்றி கம்மியாக சார், நீங்கள் நல்லா இருக்கணும் சார். யார் நீங்கள் நல்லா இருக்கணும் சார். எனக்கு அதான் சார் ஆசை. உள்ள இன்ட்லாம் காட்டுற மாதிரி இருக்கு, செம்மையாக இருக்கு பாரு, காட்டுற மாதிரி வாங்க, எல்லாமே காட்டுற மாதிரி. ஏசி பவர் ஸ்டேரிங்கு இந்த பாருங்க, உள்ளே பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்னி வரைக்கும் கம்பெனி சர்வீஸுக்கு ரெக்கார்டு. அதேமாதிரி சாவிங்க டச் ஸ்கிரீன் செட்டு பாருங்க. இது வந்துட்டுமே பதினெட்டாயிரம் கொடுத்து போட்டிருக்காங்க டச் ஸ்கிரீன் செட்டு. ஏசி நல்லா பக்காவாக இருக்குங்க. இது பாருங்க, மேலே பண்ண பஸ் பாருங்க, இது பாருங்க, அப்படியே மூணு இருக்கு தானா. கீழே கீழே இறங்கி காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க, இது காமிக்கணுமா பாருங்க, தனியாக ஓப்பன் ஆகுது.
மேல
சன் வந்து இது பாருங்க, ஓப்பன் ஆகுது பாருங்க. ஓப்பன் ஆகிட்டு க்ளோஸ் இருங்க. இந்த டோர் க்ளோஸ் பண்ணலாம். இது மாதிரி இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக சீட் கவர் இருந்து இன்ஜின் இருந்து இன்ஜின் கப்பா இன்ஜின் சார் இது வந்து இருக்குது. உள்ள சீட் கவரு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு சார் வண்டி. ஒன்று பதினாறு தான் ஓடி இருக்குது. இதை பாருங்க, ஏசி பவர் சரி பவர் உண்டா சென்ட்ரல் லாக்கு ரெண்டு ஏர் பேக்கு ரெண்டு ஏர் பேக் காமிச்சா ஏர் பேக் காட்டு. இது ஒரு ஏர் பேக் சார், இது ஒரு ஏர் பேக் சார். இது அங்கே ஒரு ஏர் பேக் பாருங்க, ரெண்டு air bag. Reverse camera, reverse camera காட்டு, இதுல காட்டு வா, இங்கே வா, காட்டு வா. தெரியுதுங்களா? ரிவேர்ஸ் கேமரா தான் சார். ரிவேர்ஸ் கேமரா பார்த்தா செம்ம நச்சுன்னு பாருங்க. ஏன்னா எல்லாமே தெரியணும். நான் வந்து காருக்குள்ள வெளியே இருக்கிற உள்ள காட்டுறது பாருங்க, அவ்வளோ அருமையாக சார். இன்னும் எல்லாமே நல்லா இருக்கு வண்டி, விட்டுறாதீங்க. ரெண்டரை தான் உடச்சி தரேன், வாங்கி தரேன். உள்ள வண்டி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காட்டுற மாதிரி வாங்க. வரல பாருங்கள், தெல்ல தெளிவாக நல்லா இருக்குது வண்டி. ரெண்டு ஐம்பது நான் உடச்சி வாங்கி தரேன். ஏன்னா எல்லாமே கரண்ட் இருக்குது, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே இருக்குது வண்டியில். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன் சார். என்னை நம்பி அம்மா தொலை வராங்க, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடுன்னு வராங்க. ஒரு மெக்கானிக், ஒரு டிங்கரிங், பெயிண்டிங் யாருமே கூட்டல. சரவணன் சொன்னால் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நிச்சயமாக சொல்கிறேன் சார். உன் நம்பிக்கை வீண் போகாமல் நான் காப்பாற்றுறேன் சார். நிச்சயமாக சொல்கிறேன் சார். இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உண்மையாக சொல்கிறேன், என் கல்யாண நாளுன்னு பார்த்தீங்கன்னா எடுத்து முப்பது முப்பத்தி நாலு வண்டி மேலே கொடுத்துருப்பேன் நான். இன்னும் ரகரகமாக நிறைய வண்டி தரப்போகிறேன். எல்லாருக்கும் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு அண்ணன் வந்து பொலிரோ கட்டுறாரு, ஒரு அண்ணன் டவேரா கட்டுறாரு, ஒரு அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா ஜைலோ கட்டுறாரு. ஜைலோ ஒரு ஒன்று வருது சார், அதுவும் வருது தரேன். அதில் ஃபிகோ ஒன்று வருது, ஃபியஸ்டா ஒன்று வருது, ஹோன்டா ஒன்று வருது. நிறைய வண்டி தரேங்க. எத்தனை நல்லா இருப்போம் சார். நம்ம நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை சார். நான் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். என்னை இந்த அளவுக்கு வளர்த்து விட்டது நீங்கள். ஆனால் உங்களுக்கோசம் நான் இறங்கி செய்வேன். நிஜமாக சொல்கிற மாதிரி எவ்வளோ என்னால் விலை கம்மியாக கொடுப்பேன் சார். நான் என்ன சொல்கிறேன், ஆயில் அடிக்குது, போக அடிக்குதுன்னு பேசல சார். விலை கம்மியாக கொடுத்தா ஜனங்க எல்லாத்துக்கும் போவாங்க சார். அதேமாதிரி வாங்கின விலையை சொல்லணும், விற்ற விலையை சொன்னால் கண்டிப்பாக ஜனங்க எடுப்பாங்க சார் எல்லாமே. அதனால் உங்கள் நம்பிக்கை வீண் போகாமல் தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, இந்த சரவணா தர்றேங்க. டீசல் இல்லை பெட்ரோல். நன்றி, வணக்கம் சார்.